விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சீரியலை விட ரியாலிட்டி ஷோ மற்றும் நகைச்சுவை நிகழ்ச்சிகளுக்கு தான் மக்கள் மத்தியில் அதிக வரவேற்பு கிடைத்து வந்தது. பிக் பாஸ் நிகழ்ச்சி தமிழில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதுவரை நடந்து முடிந்த ஏழு சீசன்களையும் உலக நாயகன் கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கினார். ஆனால் தற்போது சினிமாவில் பிஸியானதால் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசனை தன்னால் தொகுத்து வழங்க முடியாது என அறிவித்து அதிலிருந்து விலகினார். அவருக்கு பதிலாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார். பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த நிகழ்ச்சி முடிவடைய இன்னும் மூன்று வாரங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளதால் ஆட்டம் சூடுபிடித்துள்ளது. தற்போது அருண் பிரசாத், முத்துக்குமரன், ரயான், ராணவ், விஜய் விஷால், தீபக், மஞ்சரி, சௌந்தர்யா, பவித்ரா, ஜாக்லின் ஆகிய பத்து போட்டியாளர்கள் மட்டுமே எஞ்சியுள்ளனர். இவர்களில் ஒருவர் தான் பிக் பாஸ் டைட்டிலை தட்டி தூக்க உள்ளனர். அதில் இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் நடைபெற்று வருகிறது. இதில் மொத்தம் பத்து டாஸ்க்குகள் நடத்தப்படும். அதன் இறுதியில் யார் அதிகமான புள்ளிகளை எடுத்துள்ளார்களோ அவர்களை நேரடியாக ஃபைனலுக்கு முன்னேறுவார்கள். இந்த டாஸ்க் தொடங்குவதற்கு முன் இந்த வாரத்திற்கான நாமினேஷன் நடைபெற்றது. இதில் ஒவ்வொரு போட்டியாளர்களும் தாங்கள் வெளியேற்ற விரும்பும் இரண்டு போட்டியாளர்களின் பெயர்களை சொல்லினர். அதில் முத்துக்குமரன், சௌந்தர்யா தவிர்த்து எஞ்சியுள்ள எட்டு பேரும் நாமினேட் ஆகியுள்ளனர். இதன் மூலம் ஜாக்லின் புது சாதனையை படைத்திருக்கிறார். தமிழ் பிக் பாஸ் வரலாற்றில் தொடர்ச்சியாக அதிக முறை நாமினேட் ஆன போட்டியாளராக பாவனி ரெட்டி இருந்து வந்தார். அவர் தொடர்ச்சியாக பனிரெண்டு வாரங்கள் நாமினேட் ஆகியிருந்தார். ஆனால் ஜாக்லின் தற்போது தொடர்ச்சியாக பதிமூன்று வாரங்கள் நாமினேட் ஆகியதன் மூலம் பாவனி ரெட்டியின் சாதனையை முறியடித்துள்ளார். அதேபோல் மற்ற மொழிகளை பொறுத்தவரை ஹிந்தி பிக் பாஸில் அதன் பதினான்காவது சீசனில் கலந்து கொண்ட ருபினா திலக் என்பவர்தான் அதிக முறை நாமினேட் ஆன போட்டியாளர் என்கிற சாதனையை படைத்திருக்கிறார். அவர் ஒட்டுமொத்தமாக பதினைந்து வாரம் நாமினேட் ஆகியிருந்தார். அந்த சாதனையும் ஜாக்லின் இன்னும் இரு வாரங்களில் முறியடித்து விடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது எப்படி பிக் பாஸ் ஜாக்லின் ஒவ்வொரு வாரமும் நாமினேட் செய்யப்படுகிறார், அதே போன்று காப்பாற்றப்படுகிறார்? இது எங்களுக்கு புரியவில்லை. அப்படின்னா ஜாக்லின் தான் டைட்டில் வின்னரா பிக் பாஸ்? ஒவ்வொரு வாரமும் ஜாக்லினை நாமினேட் செய்கிறார் சௌந்தர்யா. அவரின் நிஜ குணம் தெரிய ஆரம்பித்து விட்டது. விஷாலை நாமினேட் செய்ததில் தப்பே இல்லை. அவர் சேஃப் கேம் தான் ஆடுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.